துணை போகாதே, துணை போகாதே.
கிழக்கிந்திய கம்பெனிக்கு
கிழக்கிந்திய கம்பெனிக்கு
துணை போகாதே, துணை போகாதே.
துணை போகாதே, துணை போகாதே.
பிரிட்டிஷ் ஏகாதிபத்திய
பிரிட்டிஷ் ஏகாதிபத்திய
ஜின்னா கம்பெனிக்கு
ஜின்னா கம்பெனிக்கு
துணை போகாதே, துணை போகாதே.
துணை போகாதே, துணை போகாதே.
ஞாபகம் இல்லையா, ஞாபகம் இல்லையா?
ஞாபகம் இல்லையா, ஞாபகம் இல்லையா?
இந்தியாவை துண்டாடியது
இந்தியாவை துண்டாடியது
ஜின்னா என்பது ஞாபகம் இல்லையா?
ஜின்னா என்பது ஞாபகம் இல்லையா?
மீண்டும் ஒரு ஒரு பாகிஸ்தானா, பாகிஸ்தானா,
மீண்டும் ஒரு பாகிஸ்தானா, பாகிஸ்தானா,
தமிழகத்துக்குள் ஒரு பாகிஸ்தானா?
தமிழகத்துக்குள் ஒரு பாகிஸ்தானா?
விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்.
மாஞ்சோலையை விடமாட்டோம்,
மாஞ்சோலையை விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்.
மத்திய அரசை விடமாட்டோம்,
மத்திய அரசை விடமாட்டோம்.
புலிக்கும் விடமாட்டோம்,
புலிக்கும் விடமாட்டோம், எலிக்கும் விடமாட்டோம்.
எலிக்கும் விடமாட்டோம். புலிகள் நாங்கள் தான்,
புலிகள் நாங்கள் தான்.
எங்களை விட புலிகள் ஏது?
எங்களை விட புலிகள் ஏது?
எங்களுக்கு இல்லா கார் எதற்கு?
எங்களுக்கு இல்லா காடு எதற்கு?
எங்களுக்கு இல்லா மாஞ்சோலை எதற்கு?
எங்களுக்கு இல்லா மாஞ்சோலை எதற்கு?
நிஜ புலிகள் நாங்கள் தான்.
நிஜ புலிகள் நாங்கள் தான்.
பொய் புலிகளை விரட்டுவோம்,
பொய் புலிகளை விரட்டுவோம்,
விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்.
விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்.
எங்களுக்கு வாழ்வில்லை என்றால் அங்கே புலிகளுக்கு வாழ்விடமில்லை, யானைகளுக்கு வாழ்விடமில்லை.
எங்களுக்கு வாழ்வில்லை என்றால் புலிகளுக்கு வாழ்விடமில்லை, யானைகளுக்கு வாழ்விடமில்லை.
புலியை சொல்லி ஆனையை சொல்லி
புலியை சொல்லி யானையை சொல்லி மரம் வெட்டும் கும்பலுக்கு மத்திய அரசு மாநில அரசு துணை போகாதே, துணை போகாதே.
மரம் வெட்டும் கும்பலுக்கு மத்திய அரசு மாநில அரசு துணை போகாதே, துணை போகாதே. இது போராட்டம், இது போராட்டம்,
போராட்டம், இது போராட்டம், எச்சரிக்கை போராட்டம்.
எச்சரிக்கை போராட்டம்.